Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த ஜாதகரோட கர்மா நிலை எவ்வாறு இருக்கும்? ஏன்னா ஒரு தொழிலோட மேன்மையை பற்றி கேட்டிருக்கார். தொழில் என்றால் நம் கர்மஸ்தானத்தை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இதற்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு கருத்தையும் பதிவிட இருக்கிறேன். ஏன்னா இது பெரும் மதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா வந்து ஒவ்வொரு கர்மாவின் நிலைப்பாட்டை மிக அழகாக சுட்டி காட்டியிருக்கார். அதாவது தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, ஜாதகரோட கர்மா அப்படிங்கிற ஒரு நிறையா முறை அதை பற்றி பேசியிருக்காரு. இந்த ஜாதகத்துக்கு நான் அந்த இவரோட கர்மா நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் அதுக்குண்டான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து, ஏன்னா அந்த ஜாதகத்தோட நிலைப்பாட்டை பார்க்கும்போது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், இருந்தாலும் இது இரண்டாவது பதிவாக இருக்கட்டுமேனு இந்த பதிவை பதிவிடுகிறேன். இப்போ ஜாதகரோட கர்மா எந்தெந்த பாவம் என்று பார்க்கும்போது நம்ம பொதுவாக சொல்லக்கூடியதெல்லாம் 10ஆம் பாவம் தான் கர்மா பாவம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹர சர்மா வந்து அவர் ஒரு வித்தியாசமாக சொல்லியிருப்பார். அதாவது 1, 4, 7, 10 இது தாய் வழி கர்மா. 2, 5, 8, 11 இது வந்து ஜாதகரோட கர்மா. அதே மாதிரி இந்த தந்தை வழி கர்மா வந்து அவர் சொல்லியிருப்பார் 3, 6, 9, 12 இது தந்தை வழி கர்மா. இப்படி இந்த 3 பாட்டாக பிரிச்சிருப்பார். கர்மாவோட நிலைப்பாட்டை 3 பாட்டாக பிரிச்சிருப்பார். அப்போ இந்த ஒரு உண்மை நிலைப்பாட்டை நம் எப்படி இந்த ஜாதகத்தில் தெரிஞ்சு கொள்ளும் போது, இந்த ஜாதகர் கடக லக்கினத்தில் பிறந்திருக்கார். கடக லக்கினம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் வேறு. அப்போ இந்த ஜாதகர் கடக லக்கினத்தில் பிறந்திருக்கனால லக்கினத்துக்கு 2ஆம் இடம் இவரோட கர்மஸ்தானம், இவரோட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கார் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இது வந்து சுயகர்மா அப்படிங்கிற ஒரு தன்மை. 2ஆம் இடத்தில் கேது பகவான் யோகியாக இருக்கிறார். அதாவது அவயோகியாக 8இல் ராகு இருந்து யோகியாக 2இல் வந்திருக்கார். அப்போ இவரோட சுய கர்மாவில் 2ஆம் இடத்தில் கேது இருப்பது ஒரு சிறப்பு. அது சுயசாரம் பெற்றிருப்பது. அப்போ சுய சிந்தனையை தவிர ஒரு வேறு எந்த சிந்தனைக்கு போகக்கூடாது. இந்த ஜாதகர் சுயமாக சிந்திக்கணும், சுயமாக செயல்படணும் அப்படிங்கிற தன்மையை பற்றி ஒரு செயல்பட்டார்னா இவருக்கு யோகம், இவரோட கர்மா இயங்கும் அப்படிங்கிற தன்மை. அப்போ இந்த ஜாதகத்தில் 2ல் கேது இருக்குது, 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இப்போ 5ஆம் இடத்துல சுக்கிரங்கிறது அது சுயகர்மா கொடுக்கக்கூடிய பாவம். ஏன்னா நான் 4 பாவத்தை சொல்லியிருக்கிறேன், 5, இந்த 2, 5, 8, 11. இப்போ 5இல் வந்து சுக்கிரன், 8இல் வந்து ராகு, 11இல் எந்த கிரகமும் இல்லை. அதுக்கு இருக்கிற திரிகோண கிரகத்தை எடுத்துக்கலாம். அதில் திரிகோணத்தில் எந்த கிரகம் இருக்குது? பாவக மாற்றத்தில் சூரியன் 4க்கு போயிட்டார். செவ்வாயும் புதனும் இருக்கார். இருவரும் 2 சேர்க்கப்படாத கிரகம். அங்கே புதன் வேறு, அஸ்தாங்க வேறு, அந்த பாவ வேறு, திரிசூனி வேறு.
இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் அந்த பாவம் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு தன்மை பார்க்கும்போது 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பெண்வழி கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கிறது. பெண் வழியில் சுக்கிரன், பெண்ணுக்கு உண்டான கிரகமே சுக்கிரன், கலஸ்தரம் என்று சொல்லக்கூடிய, அப்பாவோட அத்தையை சொல்லக்கூடியது. இந்த மாதிரி சுக்கிரனோட தன்மையை. ஆனால் சுக்கிரன் தானே 11ஆம் இடத்தை பார்க்குறாரு வேற. அப்போ இந்த ஜாதகர் பெண்களுக்காக தன்னோட கர்மாவின் நிலைப்பாட்டை அவங்களுக்காக சம்பாதித்த பணத்தை செலவழிக்கணும், அவங்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, அதாவது சகோதரியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெத்த பிள்ளைங்களாக இருக்கலாம், அப்படிங்கிற ஒரு தன்மை. தவறான கண்ணோட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் ஜோதிடர்கள் பார்க்கக்கூடாது, நல்ல கண்ணோட்டத்தை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தை முன்வைக்கிறேன். அப்போ சுக்கிரன் பெண் கிரகம் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கா, அது காலதேவனுக்கு 8ஆம் இடமா போச்சு. அப்போ இவரோட சுய கர்மாவை ஆழமாக சொல்லுது. ஆழமாக போன ஜென்மத்தில் விட்ட ஒரு நிலைப்பாட்டை இந்த ஜென்மத்தில் இதை இவங்களுக்காக நீ பாடுபட்டு உன்னோட நிலைப்பாட்டை அர்ப்பணி அப்படின்னு சொல்லுது. அர்ப்பணிக்காக பிறந்திருக்கிறீங்க, அப்போ அர்ப்பணிங்க, உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழுங்க. நீங்கள் வந்து சுகத்தை அனுபவிக்கிறதோட அவங்களுக்கு சுகபாவம் வாழக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுங்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை இவரோட கர்மா சுயகர்மா சுட்டி காட்டுது. எங்கே உட்காந்து 2ஆம் இடத்துல கேது உட்காந்து 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உட்காந்து சுட்டி காட்டுறார். ஏன்னா சுக்கிர பகவானோட சாரத்தை பாருங்க, சுக்கிரனும் குருவோட சாரத்தில், பாக்கியாதிபதியோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போ குருவெலாம் வந்து அந்த கர்மாவின் பலனை அனுபவிக்கிறது குரு சனிலாம் முழுமையான ஒரு கிரகங்களே குரு தான். ஏன்னா உள்வினை கர்மாவை சுட்டி காட்டக்கூடிய கிரகமே குரு தான். அடுத்ததாக 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அவரும் சுயசாரம் பெற்றிருக்கார், அவயோகியாக வந்துட்டார். அப்போ ராகுங்கிறது யார் அப்படின்னா நம் முன்வெளி செய்த ஒரு கர்மா நிலையை சுட்டி காட்டுது. அதான் நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமல் செஞ்ச விஷயத்துக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம் அதுக்கெல்லாம் வந்து ஆட்படக்கூடிய ஒரு தன்மையும் அதனால் ஒரு நிலைப்பாட்டை உணர்த்தக்கூடிய இதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது. அந்த ராகு கண்ணுக்கு நமக்கு தெரியாத பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ராகு பகவான் தான். தெரிஞ்ச பிரச்சனைக்கெல்லாம் மற்ற கிரகத்தை எடுக்கலாம், தெரியாத பிரச்சனைக்கு நமக்கு என்ன வருது, திடீர்னு ஏன் இந்த விபத்து வருது. அதாவது இந்த ஜாதகத்தை ராகு பகவான் இயக்கிறதுனால 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துல இருந்திருக்காரு. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏன் உடல் எனக்கு பிரச்சனைன்னு சொல்ல நோய் நொடிகள் இருக்குது, அதுக்கெல்லாம் நிவர்த்தி பெறுமா அப்படின்னு ஒரு கேள்வி உடல் ஆரோக்கியத்தை பற்றி கேட்காரு. அப்போ நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷக்கிருமிகள் நம்மளே அட்டாக் பண்ண வருது, நம்மளை தாக்குது, நமக்கு திடீர்னு ஒரு தலை கிருகிருப்பை கொடுக்கும், ஒரு சோர்வை கொடுக்கும், திடீர்னு ஒரு டயர்டு தன்மையை கொடுக்கும், திடீர்னு நம்ம வந்து நம்மளை எரியாமல் ஒரு மயக்கம் போட்டு உழுவக்கூடிய தன்மையெல்லாம் ராகு மயக்கத்துக்கு அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நிலையை கொடுப்பவர் ராகு. அப்போ இந்த 3 கிரகமும் சுயகர்மாவில் பார்க்கும்போது, ஜாதகரோட சுயகர்மாவில் பார்க்கும்போது ஏதாச்சும் சிறப்பாக இருக்காதுன்னு பார்த்தா எதுவுமே சிறப்பு இல்லைன்னு சொல்லலாம். அப்போ கேது பற்றற்று வாழணும்னு காலையிலே சொல்லிட்டேன். இந்த ஜாதகர் வந்து பற்றற்று தன்மையில் வாழ்ந்தாகணும், எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. அதாவது சொத்து வேணும், வண்டி வேணும், இது வேணும், அது வேணும்னு எதையுமே கேட்கக்கூடாது. கொடுக்குறத நம்ம வந்து வாழணும். எப்படி அந்த சேம இலையில் வந்து தண்ணி ஒட்டும் ஒட்டாமல் இருக்குதோ அது மாதிரி இவர் பட்டும் படாமல் இருப்பது தன்னோட நிலைப்பாட்டை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைவனே கதி என்று வாழ வேண்டியது இவரோட கடமை, இவரோட வேண்டுதல். அப்படி இருக்கணும். இறைவன்கிட்ட கூட நம்ம இது வேணும் அது வேணும் கேட்கக்கூடாது, அவர் கொடுக்குறத நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த பக்குவ நிலையில் வாழும்போது தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா ராகு 8ல் இருக்கிறனால இவருக்கு 11ஆம் இடமே பாதகமாக போச்சு. அப்போ நம்ம ஆசைகளை பாதகம்னு சொல்லுது. சுயகர்மாவில் தன் ஆசைப்படக்கூடிய நிலை அத்தனையுமே பாதகம்னு சொல்லுது. அந்த கிரகம் காலதேவனுக்கு 8ஆம் இடத்துல உட்கார்ந்தாலும் இவருக்கு 5 ஆள் மனசு என்று சொல்லக்கூடிய ஆள் மனசில் எழக்கூடிய எண்ணங்கள் எந்த மாதிரி ஒரு எண்ணங்களை பிரதிபலிக்கும் என்பது இவருக்கு வந்து இவர் ஒரு ஏற்புரையில் சொல்லும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் ஆள் மனங்கிறது ஆசையை குறிக்கக்கூடியது. நம் மனசில் எழக்கூடிய ஆசையை அந்த 7ஆம் இடம் பிரதிபலிக்கும். அப்போ 11ஆம் இடம் பாதகம்னு சொல்லுது. அப்போ ஆசையே பாதகம். நம்ம எதுக்கு ஆசைப்பட்டாலும் அது பாதகத்தில் போய் முடியும் அப்படின்னு இந்த ஜாதகரோட சுய கர்மா இந்த ஜாதகத்துக்கு முழுமையாக சுட்டி காட்டுது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் இறைவனுக்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு, இறைவனுக்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிக்கிட்டு, எனக்கு எல்லாம் நீ பார்த்துக்கு, நீ கொடுக்குறத நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தார்னா இந்த சுயகர்மா வந்து கேது இயக்க ஆரம்பிச்சிருவார். மணிமேகலை அம்மா சொல்லியிருந்தாங்க, இந்த ஜாதகர் ஆசைப்படாமல் கேது இயக்க வச்சுட்டார்னா அது தானாக கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு கருத்தையும் முன் வச்சாங்க. அது மாதிரி கேது இயங்கிட்டார்னா அவர் கொடுக்குற விஷயங்கள் வந்து பல யோகத்தை யோக நிலையை அடைய வச்சிருவார். பல யோக நிலைன்னா அதெல்லாம் யாரும் கொடுக்காத யோக நிலை, மனிதர்களால் கொடுக்க முடியாத யோக நிலையை கேது மூட்டு தான் கொடுக்க முடியும். ஏன்னா கேது ஒரு பற்றற்ற கிரகம், ஒரு மனிதனை உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய கிரகமும் கேது தான். அவரை வந்து கீழே தள்ளியும் பிச்சை எடுக்கக்கூடிய வைக்கிற கிரகமும் கேது தான். அதனால் கேதுங்கிற ஒரு கிரகம், அந்த கிரகம் எப்படி கொடுக்குது என்று கண்டுபிடிப்பதை ஒரு புரிஞ்சுக்கொள்ள முடியாத ஒரு தன்மை. அதனால் கேதுவோட திசையில் யாரையும் யாரையும் புரிஞ்சிக்க முடியாது, அவங்கள அவங்களே புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். ஆனால் கேதுங்கிறது ஒரு ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். ஆன்மீக வழியில் செல்லும்போது அவங்க ஞான நிலை அடைகிறாங்க. ஞான நிலை அடைஞ்சு அவங்க பேரின்பத்தை அடைகிறாங்க. அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகர் பேரின்பத்தை அடைய வேண்டும் என்பது என்னோட ஆசையும். இந்த கிரகங்கள் கேது யோகியாக இருக்கிறனால் இவருக்கு அந்த பேரின்பம் கிடைக்கக்கூடிய ஒரு அருளும் இவருக்கு விரைவில் இருக்கிறது. அடுத்த வரக்கூடிய நிலைப்பாடும் இவருக்கு சிறப்பாக இருக்கும். சூரிய திசைக்கு அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு அதாவது சுக்கிர திசை நடக்குது. இப்போ சூரிய திசையில் சனி புத்தி வேறு நடக்குது. அப்போ அந்த சனி புத்தி முடிஞ்சோடனே கேது புத்தி வரும். கேது புத்தி அந்த நிலைப்பாட்டை உணர வைக்கும் ஜாதகத்துக்கு என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.